அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருந்தால் நாம் வந்து ஒரு அறியாத தன்மையில போய் சில சிக்கல்கள்ல மாட்டிக்கிடுவோம். அறியாத தன்மைகள்ல வந்து சிக்கல்கள்ல போய் மாட்டிக்கிடுவோம். அது எப்படி வினையாக கொண்டு வந்து மாட்டிவிடும் என்று சொன்னால், ஜாதகத்தில் வந்து சந்திரன் செவ்வாய் இணைவு தான் உங்களை வந்து அவமானமான தன்மையில போய் வந்து மாட்டி விட்டுரும். சந்திரன் செவ்வாய், இத ஜோதிடத்துல வந்து சசிமங்கல யோகம் அப்படிம்பாங்க. சசிமங்கல யோகம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், செவ்வாய் சந்திரன் சேர்க்கை என்பது லக்கணத்திற்கு நாலாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் இருப்பது. செவ்வாயும் சந்திரனும் நேர் கேந்திரம் பெறுவது, நேருக்கு நேரா பார்த்து கொள்வது, இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டு இது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா வந்து செவ்வாய்க்கு அஞ்சில் சந்திரன் இருப்பது, செவ்வாய்க்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருப்பது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து செவ்வாயும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திரனும் இருப்பது. இவர்கள் எந்த ரூபத்தில் வந்து கவனமாக இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் வந்து அவமானம் வராது. அவமானம் தானே பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அதாவது வந்து மனம் வந்து தப்பான நோக்கத்தில் வந்து ஒரு செயல் செய்யாமல் இருந்தாலும் அது பிறர் கண்ணுக்கு வந்து அது தப்பாக தெரிய தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதுதான் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே இவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா ஒரு சாதாரண ஆசை கூட படக்கூடாது. யதார்த்தமாக கூட இவர்கள் எங்கேயோ ஒருத்தர்கிட்ட வந்து நின்று பேசிட்டு இருந்தா கூட இதுல வந்து ரெண்டு விஷயத்துல தானே பிரச்சனை வரும். ஆண் பெண், பெண் ஆண், இந்த ரெண்டுல தான் பிரச்சனை வரப்போகுது. அப்ப இந்த ஆண் பெண் இந்த மாதிரி ஒரு அமைப்பையில இருக்கிறவங்க நீங்கள் காலத்திற்கும் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இந்த லெவலுக்கு போயிடாதீங்க, இந்த லெவலுக்கு போயிடாதீங்க. என்ன காரணம்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வடு என்பது இருக்கும்.
அந்த வடு என்பது இருப்பதற்கு காரணம் என்பதை என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சந்திரன் சேர்க்கையோ அல்லது செவ்வாய்க்கு ஏழில் வந்து சந்திரனோ செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சந்திரனோ இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீராத அவமானம் வந்து சேரும். இது உண்மையான சத்தியமான உண்மை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன மாதிரியான ஒரு அமைப்புக்கு வந்து இது போய் நம்மளை மாட்டி விடும்னா, சிறு குழந்தைகள் இந்த போக்சோ சட்டத்துல எல்லாம் போய் வந்து மாட்டுறாங்க இல்லையா, போக்சோ சட்டத்துல போய் மாட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கிறோம். யதார்த்தமாக பெண்களுக்கு வந்து என்ன சொல்லலாம், இப்போ பெண் பெண்களுக்கு ஒரு தேவையில்லாத உறவை கொடுத்து அந்த தேவையில்லாத உறவு அவமானத்தில் போய் முடியும், அவமானத்தில் போய் முடியும். ஆண்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி அது அவமானத்தை கொடுக்கும். நேருக்கு நேரம் அந்த அவமானத்தை பட்டவர்கள் வந்து என்னுடைய கண் முன்னால நான் ரொம்ப பார்த்திருக்கேன். இதற்கு ஏன் என்று சொல்லி காரணம் கண்டுபிடிக்கும் போது இந்த செவ்வாய் சந்திரன் இணைவு, செவ்வாய் சந்திரன் லக்கணத்திற்கு நாலு ஏழு பத்தில் இருப்பது, செவ்வாய் சந்திரன் வீட்டிலும் சந்திரன் செவ்வாய் வீட்டிலும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, செவ்வாய்க்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் வந்து சந்திரன் இருப்பது, சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் செவ்வாய் இருப்பது, இவர்கள் பூராம் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பாலுணர்வு சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து சிக்கி தவிப்பார்கள். கண்டிப்பாக சிக்கி தவிப்பார்கள். இவர்களுக்கு இந்த இது இந்த கிரக இணைவு எதை தூண்டும் என்று சொன்னால், ஒரு தேவையில்லாத உடல் சார்ந்த இன்பத்தை அனுபவிப்பதற்குண்டான ஒரு அற்ப சுகத்தை தூண்டிவிடும், அற்ப சுகத்தை தூண்டிவிடும். அந்த மயக்கத்தில் போய் வந்து இவர்கள் ஒரு தேவையில்லாத இடத்துல போய் வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப வாழ்க்கையில் வந்து மோசமான மோசமான ஒரு மைனஸான ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அதனால உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கையோ பார்வையோ பரிவர்த்தனையோ அல்லது லக்கணத்திற்கு நாலு ஏழு பத்தில் இருந்தாலோ, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் செவ்வாய் இருந்தாலோ, செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருந்தாலோ, இந்த சூழ்நிலைகளை நீங்கள் வாழ்நாளில் பட்டே ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அது சிறுவயதில் பட்டிருந்தாலும் சரி, பெருவயதில் பட்டாலும் சரி, எப்பயோ அதோடைய காரத்துவத்தை வந்து உங்களுக்கு வந்து அது செயல்படுத்தாமல் விடாது, செயல்படுத்தாமல் விடாது. அப்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். இதை ஏன் சொல்றேன்னா, இதை வந்து ரொம்ப மைண்டூட்டா வந்து ரிசர்ச் பண்ணி முன்னோர்கள் சொல்லியதுதான். முன்னோர்கள் சொல்லிய ஒரு விஷயத்தை நாம் அதை எப்படி வந்து பல பேருடைய ஜாதகத்தை வந்து நாம் அனலைஸ் பண்ணி பார்த்து அவர்கள் எந்த மாதிரியான இழிநிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்று சொன்னால், இந்த மாதிரி இப்ப நிறைய ப்ரொஃபசர்ஸ், காலேஜில் வேலை பார்க்குற டீச்சர்ஸு, பெண் டீச்சர்ஸாக இருந்தாலும் சரிதான், ஆண் டீச்சர்ஸாக இருந்தாலும் இருந்தாலும் சரிதான், அவர்கள் அனைவருமே சில பிரச்சனைகளில் வந்து சிக்கி பிரச்சனையாகி ஜெயில் கம்பிகளை எண்ணக்கூடிய ஒரு லெவலுக்கு போய்விடுகிறார்கள். இது வந்து ஒரு அந்த அவலம் அவலம் அந்த அவலத்தை வந்து உங்க ஜாதகத்துல வந்து என்ன சொல்லலாம்னா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தீர்வு என்று ஒன்று சொல்லணும் இல்லையா? அந்த தீர்வு என்பது என்ன சொல்றான்னா, இத்தனை இது இந்த கிருஷ்ணன் வழிபாடு செய்யணும். கிருஷ்ணன் வழிபாடு அப்படின்னு சொல்லி வரும்போது கிருஷ்ணன் கையில தான் சுதர்சன சக்கரம் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜாதகத்துல வந்து ஜாதகத்தை வந்து சுதர்சன சக்கரத்தில் போடுங்க, போட்டு வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்வதற்கு காரணம் எல்லாம் என்ன சொல்றான்னா, எவ்வளவுதான் மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் சருக்களை ஒரு சிக்க செகண்டில் சந்தித்து விடுவான். இது சாஸ்திர விதி. அப்ப என்ன சொல்லியிருக்கான், யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப யானைக்கும் அடி சறுக்கும் என்று சொல்லும் போது நாம் வந்து சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தில் வந்து நம்மளுடைய ஜாதகத்தை போடுவோம். உங்க வீட்டில் இருக்கிற அத்தனை குழந்தை நாலு பேர் இருக்கிற கணவன் எல்லாத்துக்கும் போட்டு வச்சு ஜஸ்ட் ஒரு வழிபாடு தான். அது உள்ளே வந்து அதை அந்த கட்டத்தில் அடைக்கும் போது சுதர்சனம் என்ற சக்கரத்திற்குள் வந்து பாதுகாப்பாக உங்களுடைய ஜாதகம் இருக்கும். அப்ப நீங்க இதை வந்து பயன்படுத்திக்கணும். இது ஒரு வழிபாடு. கிருஷ்ணனுடைய வழிபாடு செய்யணும். எப்பயுமே சனிக்கிழமை சுக்கிர ஓரை, சனிக்கிழமை சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லக்கூடியதுல கிருஷ்ணனுடைய படத்தை எடுத்து வைத்து கிருஷ்ணன் சக்கரம் வைத்திருக்கணும். சுதர்சன சக்கரம் வைத்திருக்கிற மாதிரி படங்கள் நெட்ல டவுன்லோட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த படத்தை எடுத்து வைத்து ரெண்டு நெய் தீபங்கள் போட்டு ரெண்டு நெய் தீ நெய் தீபங்கள் போட்டு அந்த சுக்கிர உரையில வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், சும்மா சாதாரண விளக்கு போட்டு திருக்கான பூ போட்டு நீட் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு கிருஷ்ணனுடைய மந்திரத்தை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு இருபத்தேழு தடவையோ முப்பத்தாறு தடவையோ நாற்பத்தஞ்சு தடவையோ நூத்தி எட்டு தடவையோ சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால், இந்த ஜாதகத்தில் வந்து சந்திரன் செவ்வாய் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை நாலு ஏழு பத்து, லக்கணத்துக்கு நாலு ஏழு பத்து. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, உம் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை நேருக்கு நேர் பார்த்து கொள்வது, செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருப்பது, இத்தனையும் வந்து என்ன சொன்னா சமாளிச்சிடலாம். இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யும், இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கை பார்வை என்பது காமத்தை தூண்டிவிடக்கூடிய சக்தி அதில் இருக்கிறது. காரணம் என்னன்னா, நம்ம இப்ப நிறைய பேப்பர்களில் பார்க்குறோம், நம்மளே தெரியுது, ஒரு வயதான நபர் வந்து சிறுபிள்ளையிடம் சில்மிசம் பண்ணிய காரணத்தினால் அவர் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு. இதெல்லாம் யோசனை பண்ணி எப்படி அந்த புத்தி வந்தது அப்படின்னா, இதுவும் ஒரு கிரகத்துடைய தாக்கம்தான் என்பதை நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். அந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உங்களுடைய ஜாதகத்தை உற்று நோக்குங்கள். உற்று நோக்கி பார்த்து நீங்களும் சுதர்சன சக்கரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். சுதர்சன சக்கரம் நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து போட்டு கொடுக்கப்படும். கான்டாக்ட் பண்ணுங்க. ப்ளஸ் வந்து என்ன சொன்னா, சனிக்கிழமை சுக்கிர உரையில கிருஷ்ணருடைய படத்தை எடுத்து வந்து எடுத்து வச்சு ரெண்டு நெய் தீபம் போட்டு இத்தனைக்கான சரங்கணக்கா போட்டு சுதர்சன சக்கரம் அவர் கையில சுத்துற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி படத்தை வைத்து கிருஷ்ணருடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஒரு ஐம்பத்தி நாலு தடவை கூட சொல்லி ஒரு மணி நேரம் விளக்கரிய விட்டு இந்த அவலமான நிலை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் பிரச்சனை என்பது இதுதான், தீர்வு என்பது இதுதான். பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்தவித சங்கடங்களிலும் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க அவமானத்தை கொடுக்கக்கூடிய தன்மையுடையது இதுதான். இதிலிருந்து விடுபடுவதற்குண்டான வழியும் சொல்லிவிட்டேன். கண்டிப்பாக எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.